சாய் சக்தி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன் இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு செப்டம்பர் மாத ராசி பலன் செப்டம்பர் மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிம்ம ராசி தத்துவப்படி ஐந்தாம் ராசியான சிம்ம ராசி நேர்களுக்கு இந்த மாதம் செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் உங்கள் ராசியில் சூரியன் சஞ்சரிச்சிட்ருக்காங்க சொந்த வீட்டில் இருக்கார் சூரியன் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சுக்ரன் கேது குடும்பம் வாக்கு வாக்குஸ்தானத்தில் கன்னி ராசியில் இருக்காங்க உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள் ஏழாம் இடத்துல சனி பகர நிலையில் கும்ப ராசியில் இருக்காரு உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகு மீன ராசியில் இருக்காங்க உங்கள் ராசிக்கு வந்து பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் கர்மஸ்தானத்தில் குரு ரிஷபராசியில் செஞ்சரிச்சிருக்காங்க பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் வந்து பாருங்க செவ்வாய் மிதன ராசியில் இருக்காங்க பன்னெண்டாம் இடமான விரைஸ்தானத்தில் புதன் கடகராசியில் இருக்காங்க இதுதான் செப்டம்பர் மாதம் உண்டான கிரக நிலைகள் செப்டம்பர் மாதம் நாலாம் தேதி உங்களுக்கு புதனோட பயிற்சி நடக்கும் செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி சூரியன் உங்கள் ராசிநாதனோட பயிற்சி நடக்கும் செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி சுக்கரனோட பயிற்சி நடக்கும் செப்டம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி புதன் மறுபடி புதனோட பயிற்சி நடக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ராசிநாதன் வலுத்திருக்கும் போது கவலையப்பட வேண்டாம் ஆனால் ராசிநாதன் நல்லா இருந்துட்டாலே உங்களுக்கு நினைச்சதெல்லாம் உங்களுக்கு நடக்க போகுதுன்னு அர்த்தம் உங்கள் மைண்டு ஸ்டடியாக இருக்குதுன்னு அர்த்தம் இப்ப சூரியன் பாருங்க சொந்த வீட்டில் இருக்கார் நடுப்பகுதி பதினாறாம் தேதி பாருங்க ரெண்டாம் பட குடும்பம் தானே பாகஸ்தானுக்கு தந்துடுறாரு இந்த மாதமே நல்லா இருக்கும் சிம்மராசி நேர்களுக்கு வந்து பாருங்க இந்த மாதமே ஒரு நல்ல ஒரு மாதமா உங்களுக்கு இருக்க போகுது உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா கூட அது கூட கொஞ்சம் மாதம் கொஞ்சம் கொஞ்சமா ரெடி ஆகும் ஏன்னா ஏழாம் இடத்துல சனி இருந்து ஒரு ராசி பார்த்து ஒரு சில பேத்துக்கு தோல் பிரச்சனை நரம்பு மூட்டு சம்பந்தமான பாதிப்பு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஜீரண மண்டலத்துல பிரச்சனை ஒரு சில பேத்துக்குள்ள இருக்கு சிம்மராசி நேர்களுக்கு ஆனா இந்த மாதம் உங்களால சமாளிக்க முடியும் ஏன்னா ராசினாதான் நல்லா இருக்காரு ராசிநாதன் கெட்டு போயிட்டாதான் மனசு ஒரு நிம்மதி இருக்காது குழப்பத்தில் இருப்பீங்க உடல் ஆரோக்கியம் உடம்பெலாம் கெட்டுப்போகு ஆனா இந்த மாதம் ஆனா இந்த மாதம் ராசிநாதன் நல்லா இருக்காரு நல்லா நினைச்சது நடக்குங்க நீங்க ஆசைப்பட்டதெல்லாம் நிறைவேறும் நீ எதை நோக்கி நீங்க போறீங்களோ எந்த ஒரு இலக்கை நோக்கி போறீங்கன்னா அந்த கரெக்டா உங்களுக்கு நிறைவேறும் உங்களுக்கு நீ எதை நோக்கி போறீங்களோ அது உங்களுக்கு நிறைவேறும் உங்க ஆசை நிறைவேறும் கனவு போகுது பயன்படுத்திக்கிங்க அருமையான மாதம் இந்த மாதம் ராசிநாதன் சொந்த வீட்டில் இருக்காரு வருஷத்துக்கு ஒரு தருவது தான் ராசிநாதன் சொந்த வீட்டுக்கு வருவார் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு சூரியன் வந்து இந்த மாதம் பதினாறாம் தேதி போகிறனால பணப்புழக்கம் நல்லாவே இருக்கும் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு குருவேரை பார்க்குறாரு ரெண்டாம் இடத்துக்கு குரு பாக்குறது நல்ல ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு புதனும் ரெண்டாம் அதிபதி இருபத்தி மூணாம் தேதி புதனும் உங்கள் ராசிக்கு வந்து ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறாரு அப்போ இந்த மாதம் ஃபுல்லாகவே உங்களுக்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு ஆரம்ப பகுதி உங்களுக்கு நல்லா இருக்கும் நடுப்பகுதிக்கு மேலே ரொம்பவே நல்லா இருக்கும்னு சொல்லிடலாம் இந்த மாதம் பாருங்க பதினாறாம் தேதிக்கு அப்புறமெல்லாம் இந்த மாதம் பதினஞ்சு அல்லது பதினாறாம் தேதிக்கு அப்புறமெல்லாம் நிறைய மாற்றத்தை பார்க்க போறீங்க ஆரம்பத்தில் ஒரு சில பேருக்கு நல்லது நடக்கும் உங்கள் ராசிக்கு வந்து சுக்கரன் பாருங்க நீச்சமாக இருக்கார் சுக்கரன் ரெண்டாம் இடத்துல நீச்சமாக இருக்கார் அவர் மூணாம் இடமான உபஜயஸ்தானத்துக்கு முயற்சி ஸ்தானத்துக்கு சொந்த வீட்டுக்கு வர போகிறார் அது பதினெட்டாம் தேதி சுக்கரனோட பயிற்சி நடக்கும் விடாமல் முயற்சி பண்ண போகிறீங்க நீங்கள் நினைச்சதெல்லாம் போகுது அது கலைத்துறையில் இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப நல்லா இருக்கும் ஏன்னா சுக்கரன் வந்து அதிபதி சுக்கரன் கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கவங்க மீடியாவில் இருக்கவங்க தகவல் தொடர்பு துறையில் இருக்கவங்க கம்ப்யூட்டர் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கெலாம் இந்த மாதிரி நல்ல ஒரு மாதமாக அவங்களுக்கு இருக்கும் சரிங்களா உங்கள் ராசிக்கு வந்து செவ்வாய் உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள் செவ்வாய் வந்து நாலாம் அதிபதி மற்றும் ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதி நல்லா இருக்காருங்க ராசிநாதன் நல்லா இருக்காரு பாக்கியாதிபதி பதினொன்னாம் லாபஸ்தானத்தில் இருக்காது லாபங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல மாதம் லாபம் வரும் தொழில வளர்ச்சி இருக்கும் முன்னேற்றம் இருக்கும் அடி உங்களுக்கு விழுந்தது பார்த்தீங்களா தொழில வளர்ச்சி இல்லாமல் முன்னேற்றம் இல்லாமல் உழைப்பு கேட்டுற ஊதியம் இல்லாமல் நீங்களே எவ்வளோ போராடுறீங்க உழைக்கிறீங்க ஆனால் அதுக்குண்டான பணம் உங்களுக்கு கைக்கு வரல பணம் சரியான வருமானம் இல்லை ஆனால் இந்த மாதம் நல்ல வருமானம் உங்களுக்கு கிடைக்கும் நல்லது நடக்க போகுது ஏன்னா ராசிநாதன் நல்லா இருக்காரு ராசிக்கு பாக்கியாதிபதி உங்க ராசிக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய செவ்வாய் நல்லா இருக்காரு பதினொன்றுல இருக்காரு லாபத்தில் இருக்காரு சாதாரண விஷயம் கிடையாது சரிங்களா ராசிநாதன் நல்லா இருந்து ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி நல்லா இருந்துச்சுனாலே அதிர்ஷ்டம் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம் உங்களுக்கு நல்லது நடக்கும் நல்லபடியா பயன்படுத்திக்கிங்க அது உங்க ராசிக்குற குரு வந்து அஞ்சாம் அதிபதி அவர் யோகாதிபதி தான் அவர் வந்து எங்க இருக்காரு பத்தாம் இடத்துல இருக்காரு தொழிலில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும் முன்னேற்றம் இருக்கும் ஒரு சில பேர் புதுசாக தொழில் ஆரம்பிப்பீங்க ஒரு சில பேர் தொழிலை மாற்றுவீங்க தொழிலை விரிவாக்கம் செய்வீங்க ஒரு பிரான்ச் இருக்கவங்க இன்னொரு பிரான்ச் மாற்றக்கூடிய இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும் ஒரு சில பேர் தொழில் மாற்றக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும் இதெல்லாம் உங்களுக்கு சாதகம் தான் நீங்கள் பெருசாக பாதகம்னு ஒன்றும் சொல்கிறக்கு இல்லைங்க சின்ன சின்ன பாதகம் இருக்குது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல உங்களுக்கு சனி இருக்கார் கனவு மனைவி உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் கனவன் மனைவி ஹெல்த் கண்டிஷனில் கவனமாக இருக்கணும் நீங்கள் சிம்மராசி இருந்தீங்கன்னா உங்கள் கணவனோ அல்லது மனைவியோட ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வந்துட்டு போகும் நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும் யாரையும் நம்பாதீங்க நண்பர்கள் விஷயத்தில் கவனமா இருங்க ரொம்ப வருஷமாக பழகிட்டு இருந்தவங்க சார் எங்களை ஏமாற்றிட்டு இருக்காங்க அந்த மாதிரிலாம் நிறைய சிம்மராசிக்காரங்க சொல்லிகிட்டு இருக்கீங்க நண்பர்கள் விஷயத்தில் கவனமா இருங்க கூட்டு தொழில் முக்கியமாக சொல்லப்போனால் பார்ட்னர் உங்கள் பார்ட்னர்கிட்ட கிட்ட கூட்டுத்தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும் சரி இல்லை இந்த மாதிரி இதில் தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் தவிர உங்களுக்கு பணப்பழக்கம் இந்த மாதிரி நல்லாயிருக்கும் பொருளாதார முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கும் தொழிலில் நல்ல ஒரு எதிர்பாராத வளர்ச்சி இதெல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கும் உங்களுக்கு உங்கள் செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி சூரியன் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வர்றாரு பொருளாதாரத்தை தேடி போக போகிறீங்கன்னு அர்த்தம் உங்கள் மைண்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெளிவாக இருக்க போகுது தெளிவான மைண்ட்ல இருக்க போகிறீங்க குழப்பம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கவே இருக்காது செப்டம்பர் பதினெட்டாம் தேதி உங்களுக்கு சுக்கரன் நல்ல ஒரு இடத்துக்கு வரனால தொழிலில் ஒரு முன்னேற்றம் வளர்ச்சி இதெல்லாமே உங்களுக்கு இருக்கும் தொழில் ஆரம்பிக்கிறதுக்காக முயற்சி பண்ணுறது இதெல்லாமே உங்களுக்கு நடக்கும் புதன் உங்களுக்கு இருபத்தி மூணாம் தேதி புதன் இருபத்தி மூணாம் தேதி ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறாரு அது உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பு தான் சரிங்களா இந்த மாதம் சிம்மராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நல்ல ஒரு மாற்றம் நடக்க போது நல்லபடியாக அந்த மாதத்தை பயன்படுத்திக்கிங்க வெளிநாட்டு பயணம் வெளிநாடு போக முடியாமல் இருக்கவங்க இந்த மாதம் வெளிநாடு கனவு உங்கள் ஆசை கனவு இதெல்லாமே நிறைவேறியது சரிங்களா ப்ரொமோஷன் ஒரு சில பேருக்கு வேலையில் ப்ரொமோஷன் பதவி உயர்வு இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் ஒரு சில பேர் சம்பள பாக்கி ரெண்டு மூணு மாதமாக சம்பள பாக்கி இருக்குங்க சார் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த மாதம் வர வேண்டிய பணம் பைக்கு வரும் இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குதுங்க ரெண்டாம் அதிபதி நல்லா இருக்கார் அதிர்ஷ்டஸ்தானாதிபதி லா லாபஸ்தானத்தில் இருக்கார் அதிபதி பதினொழில் இருக்கார் அஞ்சாம் அதிபதி பத்தில் இருக்கார் அப்போ தொழில் வேலை முன்னேற்றம் வளர்ச்சி இதெல்லாமே உங்களுக்கு நல்லாவே இருக்குன்னு சொல்லிடலாம் தொழில் நல்லாயிருக்கும் வேலை நல்லாயிருக்கும் வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க இந்த மாதம் செப்டம்பர் மாதம் சிம்ம ராசினியர்களுக்கு ஒரு அற்புதமான மாதம் சொல்லினா எல்லா கிரகனையிலும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது சனி மட்டும்தான் தான் சின்ன சின்ன தடங்கள் கொடுப்பாரு நண்பர்கள் விஷயத்தில் கூட்டுத்தொல்லி பண்ணிட்டு இருக்கவங்க கணவன் மனைவி உறவு மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்குது சரிங்களா மற்றது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே ராசிக்குண்டான பொது பலன் பொது பலன் தான் நம்ம பார்த்துருக்கோம் சரிங்களா அவங்கவுங்க சுயஜாதகத்தை தகுந்த மாதிரி பலன்கள் மாறப்படும் ராசி பலன் பார்த்தீங்கன்னா பதினஞ்சிலேருந்து ஏதாவது சாயம்தான் பேசும் அவங்க அவங்க தனிப்பட்ட ஜாதகம் தான் எண்பதுல இருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் பேசும் சரிங்களா ராசிங்கிறது சந்திரன் வச்சு நம்ம பாக்கிறோம் சந்திரன் என்ற அதிபதி தான் ராசிநாதன் சொல்றோம் ராசிங்கிறது உடல் மனோகாரகன் உடல் காரகன் சந்திரன் லக்னம்ங்கிறது உயிர் ஆன்மா அப்போ உங்க உடல் எப்படி இயங்கிட்டு இருக்கு உங்க எண்ணம் புத்தி சிந்தனை இது எப்படி போயிட்டு இருக்குன்னு நம்ம ராசி பலன் வச்சு பாக்குறோம் உங்க ஆன்மா எப்படி இயங்கிட்டு இருக்கு என்ன கொடுப்பனையில் இருக்கீங்க நீங்க எதை அனுபவிக்க இந்த பிறவில எதை அனுபவிக்க பிறந்திருக்கீங்க வாழ்க்கையில் என்னென்னலாம் நடக்கும் நல்ல கருமால் பிறந்திருக்கீங்களா கெட்ட கருமாவில் பிறந்திருக்கீங்களா லைஃப்பில் இனிமேல் என்ன நடக்கும் இது எல்லாமே அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் துல்லியமாக சொல்ல முடியும் அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி தான் சில விஷயங்கள் நடக்கும் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடந்துராது இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் பாருங்கள் ஒரு சில பேருக்கு அப்படியே நடக்கும் இப்போ நான் சொன்ன பலன் பொது பலன் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே அக்யூரட்டாக ஒரு சில பேருக்கு நடக்கும் ஒரு சில பேத்துக்கு நான் சொன்னதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கும் நீங்கள் சொன்னீங்க சார் நல்லதுன்னு சொன்னீங்க ஆனால் எதுவுமே நல்லது நடக்கல அப்படியே ஆப்போசிட்டாக நடக்குது அதுக்கு என்ன காரணம்னா அவங்கவுங்க ஜாதத்தில் பிரச்சனை இருக்குதுன்னு நடக்கும் அவங்கவுங்க ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் பிரச்சனை இருக்கறனால தான் அந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்கள் நடக்கும் உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள் என்ன வயசில் இருக்கீங்க உங்கள் ஏஜ் என்ன என்ன ஏஜ் இருக்கீங்க அதுக்கு என்ன தசாபுத்தி போய்ட்டு இருக்குது என்னென்ன விஷயங்கள் இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா அதாவது அதெல்லாமே பார்த்திங்கன்னா அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டாக சொல்ல முடியும் சரிங்களா கோச்சாரப் பலன் வந்து நம்ம பொதுவாக பார்க்குறோம் ஜென்ரலாக நம்ம பார்க்குறோம் ஜாதகம் சுய ஜாதகம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அதுதான் ரொம்ப முக்கியம் சரிங்களா உங்கள் சுய ஜாதகம் உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டிங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை விடுங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம நூறு சதவீதம் துல்லியமாக பார்த்துடுங்களா இனிமேல் என்ன பிஸ்னஸ் பண்ணலாம் என்ன தொழில் பண்ணலாம் வேலைக்கு தான் போகணுமா சொந்த தொழில் பண்ணலாமா திருமணம் எப்போ நடக்கும் உங்களுக்கு புத்திர பாக்கம் எப்போ கிடைக்கும் வேலையில் மாற்றம் ப்ரொமோஷன் பதவி உயர்வு வெளிநாட்டு பிரயாணம் அதேமாதிரி சொத்து சேர்க்கை வீடு வா எப்போ வாங்கலாம் வாகனம் எப்போ வாங்கலாம் வீடு எப்போ மாற்றலாம் இந்த மாதிரி விஷயங்கள் உங்களோட அனைத்து விதமான சந்தேகங்களுக்கும் உங்களுக்கு பதில் கிடைச்சிடும் சரிங்களா ஜாதக குறிப்பு பார்த்தீங்கன்னா பார்த்துருக்கீங்க நம்ம எல்லாமே அக்யூரேட்டாக பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் மீண்டும் அடுத்த பிரதிநீர் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதரி தமிழரசன் இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர் போறவன்க்கு ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும் அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும் நன்றி வணக்கம்